Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் ஜாப் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான சம்பளம், குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப் டு பத்தொம்பதாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். Gender male only. Age limit பதினெட்டு வயசு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் வல்லம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் அவங்களே எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட்டு பேசிக் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். நேச்சர் ஆஃப் ஒர்க் ப்ரொடக்ஷன் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரோல் பொறுத்த வரைக்கும் நாப்ஸ் ட்ரெயினர் ரோலை தான் எடுக்கிறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷனும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் ஃபஸ்ட்டு கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் கூட நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை கூட ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படித்து முடிச்சுட்டு சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.